ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, குச்சியாக இருக்கிற ரோஜா செடியில் நிறைய தளிர் வர வைக்கிறது எப்படின்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த ரோஜா செடி தான் குச்சியாக நிற்கிது. மேலே ஒரு 4-5 இலை தான் இருக்குது. இதில் நம்ம நல்லா கட் பண்ணணும் பிளான்ட்டு, அப்போ தான் நிறைய தளிர் வரும். பாருங்கள், இப்போ இங்கெல்லாம் பிரான்ச்சஸ் நிறைய தான் வந்திருக்கு. ஏற்கனவே முன்ன இருந்தது, இலையெல்லாம் கொட்டி போனதுனால நம்மளுக்கு தனியாக நிற்கிது. இருந்தாலும் கொஞ்சம் திக்கான பிரான்ச்சஸ் நம்ம வர இடத்துல கட் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம மருந்து வச்சோம்னா நிறைய தளிர் வரும். அதுக்காக பாருங்கள், இந்த இடத்துல நம்ம கட் பண்ணணும், கிராஸாக கட் பண்ணணும். பாருங்கள், கிராஸாக கட் பண்ணால் தான் ரொம்ப நல்லது. எதுக்காக இது போல் பிரான்ச்சஸ் கட் பண்ணோம்னா, கட் பண்ணால் தான் ரொம்ப நல்லது. ஏற்கனவே மெலிஸ் மெலிசாக இருக்கிற பிரான்ச்சஸ்லாம் அதிலே விட்டோம்னா தளிர்லாம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்காது. அதாவது திக்னஸாகவும் இருக்காது, ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்காது, மெலிஸ் மெலிசாக வரும் திருப்பி வர பிரான்ச்சஸ்லாம். அதுக்காக நான் வந்து கொஞ்சம் கட் பண்ணிட்டேன். இப்போ ரோஸ் பிளான்ட்டு கட் பண்ண இடத்துல நம்ம மருந்து வைக்கணும். மேலே இந்த இடத்துல நம்ம மருந்து வச்சோம்னா நிறைய தளிர் வரும். அது போல் வைக்கிறதுனால நம்ம நோய் இல்லாத நல்லா வளரும். சாயிலுக்குள்ளே என்ன எரு கொடுக்கறத பற்றி ஏற்கனவே நான் இந்த பிளான்ட்டு வீடியோ பண்ணியிருக்கேன். சாயிலுக்குள்ளே என்ன அன்றைக்கி நான் எதுக்கு சொல்லலைன்னா மொத்தமாக சொன்னால் புரிய மாட்டேங்குது, பெரிய வீடியோவாக போயிடும். அதுக்காக சொல்கிறேன். சாயிலுக்குள்ளே முருங்கைக்கீரை வச்சுருக்குறோம். முருங்கைக்கீரை வந்து நீங்கள் தண்ணியில் நல்லா ஊற வச்சுட்டு கூட லிக்விட் ஃபெர்டிலைசராக கொடுக்கலாம். நான் மண்ணுக்குள்ளே தான் முருங்கைக்கீரை நல்லா காய வச்சுட்டு சாயிலுக்குள்ளே வச்சுட்டேன். ஏன்னா அதுவும் தெரியணுன்றதுக்காக. இப்போ முருங்கைக்கீரை வச்ச உடனே தளிர் வராது, ஒரு 10 டேஸ் ஆகும். அப்போ தான் தளிர் வரும், கொஞ்சம் லேட்டாக தான் ஆகும். இப்போ இது நம்ம முருங்கைக்கீரை வச்சதுக்கப்புறமா ஒரு 5 டேஸ் கழிச்சு இல்லை 2 டேஸ் கழிச்சு நீங்கள் வந்து இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு அன்றைக்கே வைக்காமல் சொல்கிறேன். இப்போ நம்ம பள்ளம் தோண்டி முருங்கைக்கீரைலாம் வைக்கிறோம் சாயிலுக்குள்ளே, அப்போ வேர்லெல்லாம் பாதிப்பாக இருக்கும், அதாவது அடிபட்டுரும் நம்ம கையெல்லாம் பட்டு. அதுக்காக சொல்கிறேன். ஏன்னா அதுக்குன்ட்டு ரொம்ப உள்ளே வைக்காதீங்க, கொஞ்சம் மேல் பாகத்துலேயே கொஞ்சம் பள்ளம் தோண்டி வைக்கணும். அப்போ உடனே நீங்கள் இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு வைக்கக்கூடாது. கொஞ்சம் நாள் கழிச்சு ஒரு 5 டேஸோ 2 டேஸ் கழிச்சிட்டு நீங்கள் இது போல் கட் பண்ணிவிட்டு பிரான்ச்சஸ்ஸு ரோஜா செடியில் மருந்து வைக்கணும். என்ன மருந்து வைக்கிறது மேலுக்குன்னா பாருங்கள், நீங்கள் இதில் மஞ்சள் மட்டுமே போதுமான, கத்தாழை கூட சேர்த்துக்கலாம். நான் மஞ்சள் மட்டும்தான் வைக்கிறேன். இப்போ நம்ம கொஞ்சமாக தண்ணி விட்டு குழச்சிட்டு பாருங்கள், ஏன்னா பவுட்ரு வச்சா நிற்காது. நம்ம இது போல் தான் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலந்துக்கணும்.
இப்போ மேல் பாகத்தில் இன்னொரு கிளைக்கு இதுவும் கொஞ்சம் லேட் ஆகுது, அதனால நான் கட் பண்ணிவிட்டு இன்னொன்று மருந்து வைக்கலாம். மஞ்சள் எதுக்காக வைக்கிறோன்னா நோய் வராமல் இருக்கும். செடிக்கு ஏதாவது பாதிப்பாக இருந்தால் கூட நல்லா ஆகிடும். அதாவது ரோஜா செடி நல்லா வளரும், நோய் இல்லாமல் இருக்கும் பிளான்ட்டு. இப்போ சாயலுக்குள்ளே கூட நீங்கள் வந்து கொஞ்சம் தூவி விடலாம். இப்போ தண்ணியில் நம்ம கலந்துருக்கோம், தண்ணி ஊற்றி கலந்துருக்கோம். தண்ணி ஊற்றி கூட நீங்கள் செடிக்கு ஊற்றலாம். ரொம்ப திக்காக ஊற்றக்கூடாது, கொஞ்சம் தண்ணியாக தான் விடணும். மேலுக்கு கூட மஞ்சள் தண்ணியில் கரைச்சிட்டு ஸ்ப்ரே பண்ணலாம். இந்த மாதிரி டர்மரிக் பவுட்ரு வந்து தண்ணியில் கரைச்சி மண்ணுக்குள்ளே இது போல் தெளித்து விட்டிங்கன்னா பூச்சிங்கெல்லாம் போயிடும். அதுக்காக தான் இதை மாதிரி மஞ்சள் மண்ணுக்குள்ளே தெளித்து விடணும்னு சொல்கிறது. இது போல் மஞ்சள் வந்து மண்ணுக்குள்ளே எத்தனை வாட்டி இது போல் தண்ணியில் கரைச்சி தெளித்து விடணும் அப்படின்னா நீங்கள் மந்த்லி ஒன்ஸ் தெளித்தாலே போதும். இல்லைன்னா பவுட்ராக கூட தூவி விட்டுடலாம். ஏதாவது எருவு போடுறீங்க, அந்த எருவோட கூட நம்ம சேர்த்து போட்டுடலாம் மண்ணுக்குள்ளே ரோஜா செடிக்கு. இந்த வீடியோ அவ்வளோதான். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.